அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அன்னஹு சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன். இன்ன குலூப பனி ஆதம் குல்லுஹா, ஆதமுடைய மக்களுடைய எல்லா உள்ளங்களும், இன்ன குலூப பனி ஆதம குல்லுஹா, ஆதமுடைய மக்களுடைய எல்லா உள்ளங்களும் பைன இஸ்பஐனி மின் அசாபிஅர் ரஹ்மான், ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. க கல்பிம் வாஹிதின், ஒரே ஒரு உள்ளத்தை போன்று. ஒரு உள்ளத்தை எப்படி ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் வைக்க முடியுமோ அதே போல் எல்லா உள்ளங்களையும் அல்லாஹு தாலா தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. இது அல்லாஹுக்கு சாத்தியம். அல்லாஹ் தான் நம்மளை படைத்தான், நம்முடைய எண்ண ஓட்டங்களை அறிகிறான், நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத, நம்ம என்ன நாடணுங்கிறத நிர்ணயிக்கிறான். எல்லாமே அவனுடைய அருளாலும் கருணையாலும் தான் நடக்குது. அதனால் நம்முடைய உள்ளங்களை அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைப்பது என்பது அவனுக்கு சாத்தியமான ஒன்று. ஒரே ஒரு உள்ளத்தை வைக்கிற மாதிரி, ஒரு உள்ளத்தை ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் வைக்கிற மாதிரி எல்லா உள்ளங்களையும் அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம அல்லாஹ்வை வந்து புரிகிறோம், அல்லாஹ்வுடைய வல்லமையை தெரிகிறோம், அல்லாஹ்வுடைய ஆற்றலை தெரிகிறோம், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரிகிறோன்னா இதெல்லாம் வந்து அல்லாஹ்வை பற்றி தெரிந்து கொள்வதற்கான செய்திகள். இது எல்லா விதமான ஆற்றலும் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி வைப்பதற்கான ஆற்றலையும் வல்லமையும் உடையவனாக இருக்கிறான். ஒரு உள்ளத்தை இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைப்பது போல அந்த ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் ஆதமுடைய மக்களுடைய எல்லா உள்ளங்களும் இருக்கிறது. அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் தான் இருக்குது. அவன் என்ன செய்வான் தெரியுமா? யுசர்ரிஃபுஹு ஹைசு அயஷா, அவன் எப்படி நா எப்படி நாடுறானோ அந்த மாதிரி அந்த உள்ளங்களை புரட்டிடுவான். அந்த உள்ளத்தை எப்படி நாடுறானோ அவன் நாடுவது போல் புரட்டி விடுவான். அவன் வந்து அவனை வந்து அவன் வந்து நம்முடைய உள்ளத்தை வந்து சீராக வைத்து கொள்ள வேண்டும், ஹிதாயத்தின் அடிப்படையில் வைத்து கொள்ள வேண்டும், நேர்வழியின் அடிப்படையில் வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதையும் அவன் செய்வான். இல்லை அந்த உள்ளத்தை அப்படி புரட்டிடணும் அப்படின்னு நினச்சாலும் அல்லாஹு தாலா செய்வான். அதெல்லாம் அவனுடைய கையில் இருக்குது, அவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்குது. அது அவனுடைய முழு அதிகாரம், நம்முடைய உள்ளத்தை பற்றியான முழு அதிகாரத்தை அவன் பெற்றவனாக இருக்கிறான். அதை சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப் உள்ளங்களை பிரட்டக்கூடியவனே, சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக, உன்னை கட்டுப்படுவதற்குரிய உள்ளமாக எங்களுடைய உள்ளங்களை மாற்றிவிடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்கிறாங்க. நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். அப்படி மாற்றுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். சர்ரிஃப் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ மாற்றி விடுவாயாக. எப்படி மாற்றணும்? அலா தாஅத்திக, உனக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை மாற்றி வை. என்றைக்குமே எப்படி மாற்றிடக்கூடாது, மாறு செய்யக்கூடிய உள்ளமாக மாற்றிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் என்னுடைய உள்ளத்துடைய விஷயத்தில் நான் அல்லாஹ்வுக்கு பயப்படணும். ஒருவேளை அல்லாஹு தாலா என்னுடைய உள்ளத்தை புரட்டிட்டானா, ஹிதாயத்திலேருந்து மாற்றிட்டானா, சத்தியத்திலேருந்து அசத்தியத்தின் பக்கம் புரட்டிட்டானா, என்ன ஆகும்? வழிகேட்டுக்கு போயிடுவான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்ய, நல்லடியார்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்துறதில்லை, ஏற்படுத்த மாட்டான். அப்படிங்கிறதுல அல்லாஹ்வின் மீது நம்ம என்ன செய்யணும், நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதோடு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை வந்து நீ மாற்று. எப்படி மாற்றணும் அப்படின்னா, உனக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக மாற்று. நீ எதை சொல்கிறையோ, உன்னுடைய மார்க்கம் எதை சொல்லுதோ, உன்னுடைய தூதர் எதை சொல்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்படக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை மாற்றணுமே தவிர அதுக்கு மாறு செய்யக்கூடிய உள்ளமாக என்ன செஞ்சிடாத, எங்களுடைய உள்ளத்தை மாற்றி விடாதே என்று அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. திருமறை குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்கிறான், ரப்பனா லா துஸி குலூபனா பாத இது ஹதைத்தனா அப்படிங்கிறான். அழகான ஒரு பிரார்த்தனையை சூரத்து ஆல இம்ரான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத்தரான். ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, லா துஸிர் குலூபனா பாத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நேர்வழி தந்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை மாற்றிறாரு. நேர்வழிங்கிறது பெரிய விஷயம், அதை எங்களுக்கு கொடுத்துட்ட. கொடுத்த பிறகு என்ன செஞ்சிடாத, பாத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நேர்வழி தந்த பிறகு என்னுடைய உள்ளத்தை என்ன செஞ்சிடாத, மாற்றி விடாத. நீ மாபெரும் கொடையாளனாக இருக்கிற, உன்னிடத்திலிருந்து நாங்கள் ரஹ்மத்தை அன்பளிப்பாக கொடையாக கேட்கிறோம். அந்த ரஹ்மத் இருந்தால்தான் எங்களுடைய உள்ளங்கள் நேர்வழியில் நிலைத்திருக்கும். அதனால் அந்த ரஹ்மத்தை உன்னிடத்திலிருந்து கேட்கிறோம். இன்னக அந்தல் வஹாப், நீ மாபெரும் கொடையாளனாக இருக்கிற அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள், நம்பிக்கையாளர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்பானவர்களே, நாம் நம்முடைய உள்ளத்தை சரியான உள்ளமாக வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த உள்ளத்தினுடைய அதிகாரத்தை அல்லாஹ் தனது கையில் வைத்திருக்கின்றான் என்பதில் என்றைக்குமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய உள்ளங்களாக நம்முடைய மரணம் வரை வைத்திருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
முகல்லிபல் குலூப் சப்பித்.